புது அப்ளிகேஷனுக்கு வந்து இந்த கண்டிஷன்லாம் நீங்கள் வைங்க. நாங்கள் இப்போ கேட்குறது வந்து இருந்த அப்ரூவலில் போனவங்களுக்கு பதிலாக நம்ம ஆளை எடுக்கிறோம். அப்போ அந்த பழைய அப்ரூவல் நம்மள்ட்ட இருக்குது, அந்த இதுக்கு தான் நம்ம கேட்குறோம். அதுக்கு நம்ம இதே மாதிரி நீங்கள் அதனால் இப்போ வந்து வேறு வழி இல்லாமல் நம்மளும் வந்து அதை வந்து நம்ம சில பிபிடிஎல்ல வந்து நம்ம போய் நெகோஷியேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் அந்த செலவுகள் வந்து எப்படி நம்ம குறைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் வந்து இப்போ நம்ம அதுக்குள்ளே ஏற்பாடு இப்பொழுதுக்கு ஒரு பெரிய சவாலாக தான் இருக்குது. ஏண்டா நம்ம வந்து அரசாங்கத்துக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணி பண்ணலை அப்படிங்கிறது இல்லை, நம்மளோட தேவைகள் வந்து அப்படி இருக்குது. அதனால் இந்த தேவைகள் வந்து நம்ம வந்து அரசாங்கத்திட்ட நிறையா நம்ம சொல்லிட்டோம். ஆனால் அரசாங்கத்துக்கும் சில காரணம் இருக்கும். அதனால் நம்ம ஏற்கனவே நம்ம ப்ரெஸ்மா மூலியமாக முயற்சி பண்ணி இந்த செக் அவுட் மெ மெமோ மூலியமாக கந்தியான் கொடுக்கறதுக்காக நம்ம கேட்டிருந்தோம். அதே மாதிரி அவங்க அப்ரூவலும் கொடுத்துட்டாங்க. அதாவது இந்த பன்னெண்டாம் மாதம் முப்பத்தி ஓராந்தேதி வரை நம்ம அப்ரூவல் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் அதில் ஒரு சில சிக்கல்கள் வந்து அதில் வந்து கொஞ்சம் இருக்கிறனால நம்ம மெம்பர்கள் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அந்த அப்ரூவல் வாங்குறதுக்கு. ஏன்னா அதாவது சிஜிஎல் நம்ப்ளோ கே அறுபது கே அது, அப்புறம் அக்தா நாலு நாலு ஆறு, இதில் வந்து பல பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனை பூரா நம்ம வந்து அரசாங்கத்திட்டையும் சொல்லிட்டோம். ஆனால் மறுபடிக்கும் வந்து அரசாங்கம் வந்து அந்த இதுகெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு மாதிரி கேட்குறாங்க. நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, புது அப்ளிகேஷனுக்கு வந்து இந்த கண்டிஷன்லாம் நீங்கள் வைங்க. நாங்கள் இப்போ கேட்குறது வந்து இருந்த அப்ரூவலில் போனவங்களுக்கு பதிலாக நம்ம ஆளை எடுக்கிறோம். அப்போ அந்த பழைய அப்ரூவல் நம்மள்ட்ட இருக்குது, அந்த இதுக்கு தான் நம்ம கேட்குறோம். அதுக்கு நம்ம இதே மாதிரி நீங்கள் மறுபடிக்கும் இதை வந்து கேட்டிங்கன்னா கொஞ்சம், ஏன்னா நிறையா இது நம்ம வாங்க முடியலை. ஏன்னா சில பிபிடி வந்து அந்த அப்ரூவல் அவங்க கேட்குற ரெக்குவயர்மெண்ட் வந்து நம்மளால் ஃபுல்ஃபில் பண்ண முடியல. அவங்களும் வந்து கடை மேலே இருக்கிறதுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அரசாங்கம் என்ன சொல்லுது, வீடுகளில் தான் தங்கணுங்கிறாங்க. அதே சமயத்தில் சில பிபிடி வந்து நம்ம போய் நம்ம கேட்டோம்னா அந்த தமானில் வந்து வீடு யாரும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க வர மெமோ வெளியாக்குறாங்க. அப்போ வீடு வந்து தமான்லேயும் கிடைக்காது. கொண்டோவில் போய் வைக்கலாம் அப்படின்ட்டு சொன்னால் கொண்டோவில் வந்து மேனேஜ்மெண்ட்லேருந்து லெட்ரு கேட்குறாங்க. மேனேஜ்மெண்ட்லேருந்து லெட்ரு கேட்டால் அதுவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ நம்ம என்ன தான் பண்ணுறது? அப்போ கடைக்கு மேலே தங்குறதுன்னா பிபிடி சில பிபிடி வந்து இதே மாதிரி வந்து நீங்கள் வந்து சில ரெக்குவயர்மெண்ட் இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெக்குவயர்மெண்ட் கொடுக்குறாங்க. அது வரப்போகும்போது அதுகளுக்கு வந்து உள்ள செலவுகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இப்போ வந்து வேறு வழி இல்லாமல் நம்மளும் வந்து அதை வந்து நம்ம சில பிபிடிஎல்ல வந்து நம்ம போய் நெகோஷியேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் அந்த செலவுகள் வந்து எப்படி நம்ம குறைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் வந்து இப்போ நம்ம அதுக்குள்ளே ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் எல்லாம் வந்து நல்லபடியாக முடிகிறதுக்கு நம்ம ஆண்டவன்ட்ட தான் கேட்கணும். அரசாங்கத்திட்டையும் நம்ம வந்து நம்ம த தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். அடுத்து வந்து நம்ம இல்லைன்னா பிஎம்எக்ஸ் வந்து கருணை வைக்கணும். அதனால் நம்ம பிஎம்எக்ஸ் பார்க்குறதுக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த அளவுக்கு நம்மளுக்கு அது வெற்றிகரமாக ஆகுங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக வந்து அவர் வந்து கண்டிப்பாக நம்மளோட என்னது இந்த குறைகளை வந்து கண்டிப்பாக அதை நிவர்த்தி பண்ணி கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம். அதனால் இப்போ வந்து ஒரு ஸ்பெஷல் அப்ரூவல் வந்து குறிப்பிட்டதுக்கு ஏன்னா நம்ம செக்டரில் வந்து ரொம்ப வந்து ஆளுலாம் இல்லை. இப்போ வந்து அதாவது ஆர்எம்கே பதிமூணில் வந்து இந்த வருஷம் வர பதினஞ்சு பர்சன்ட், இனி அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பது வரை பத்து பர்சன்ட் குறைக்கிறதாக சொன்னாங்க. அதெல்லாம் நம்ம வந்து ஏற்றுக்கிறோம். ஆனால் எங்கள் செக்டருக்கு எத்தனை பர்சன்ட் அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியாது. அப்போ எங்களோட அதாவது எங் இப்போ வந்து மூணு லட்சம் பேர் நம்மகிட்ட இருக்கிறோம்னா அதுலேருந்து நம்ம வந்து பதினஞ்சு பர்சன்ட் இப்போ குறைக்கணுமா, அடுத்து பத்து பர்சன்ட் குறைச்சிடலாம். ஆனால் எங்கள்கிட்ட வந்து அந்த அளவுக்கு இருக்காங்கிறது கூட எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்க ஓவராலாக வந்து சொல்கிறாங்க இதே மாதிரி டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் இருக்காங்க, அது வந்து நம்ம அந்த கெப்பாசிட்டி வந்து ஃபுல்லாகிருச்சு. அப்போ அந்த இதுன்னா நம்ம செக்டரில் எவ்வளோ எத்தனை பர்சன்ட் இருந்து தெரிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கிறோம். அதனால் நம்ம அரசாங்கத்தில் வந்து இதை வந்து ஒரு கோரிக்கையாக வைக்கணும். அதாவது கொஞ்சம் கருணை காட்டுங்க. ஏன்னா வியாபாரியை வந்து நம்ம வந்து ஆள் இல்லாமல் நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு வியாபாரம் பண்ண முடியாது. அதே மாதிரி சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து கடைகள்லாம் நிறையா பெருகிட்டு தான் போகுது அப்படிங்கிறாங்க. அதாவது அது வந்து ந வளர்ச்சியை தானே. அதாவது நாடு வந்து ஒன்று நம்ம திறக்க போகும்போது அதை வந்து வளர்ச்சி தானே. அதை வச்சு நம்மளுக்கு வந்து அரசாங்கத்துக்கோ மற்ற இதுக்கெல்லாம் வந்து அதனால் ஒரு நிறையா ஒரு இன்கம் வர வேண்டிய சூழ்நிலை தானே வரும். அதனால் இந்த வெளிநாட்டு வேலைக்காரவங்களை வந்து குறைக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். ஆனால் இப்பொழுதுக்கு எங்களுக்கு அது முதல் கொடுங்க, அதை பேஸ் பண்ணி அடுத்து வந்து கண்டிப்பாக வந்து நம்ம அரசாங்கம் என்ன எதிர்பார்க்குதோ அதுக்கு வந்து நம்ம செஞ்சுக்கிறோம்.
சிறப்பாக.
இங்கே வச்சோம். ஏன்னா நம்ம வந்து இப்போ எங்கே யார் என்ன இது பண்ணாலும் நம்ம வந்து போய் கே கேட்க வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா சில சேனல் வந்து நம்ம ஒவ்வொரு ஆள் மூலியம் தான் நம்ம போக வேண்டியது இருக்குது. அதனால் நம்ம டத்தோ டத்தோ ஸ்ரீ கோபாலகிருஷ்ணன் வந்து அவங்க வந்து நான் இதை வந்து மெமரண்டம் செஞ்சு நம்ம போய் அதை கொடுத்து அதுக்குள்ளே ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ நம்ம இதே இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து இது வரைக்கும் ஒரே இதே பிரச்சனை தான். பத்தலை பத்தலை அப்புறம் அவங்க இது பண்ண இதே மாதிரி நடந்துகிட்டு இருக்குது. இதுக்குன்னு ஒரு ஏதாச்சும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் இல்லையா? அதனால் நம்ம அதுக்கும் இன்னொரு வழி நம்ம வந்து அது ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது. அது மூலியமாக போய் ஒரு ப்ளூ பிரிண்ட் ரெடி பண்ணி நம்ம அரசாங்கத்தில் வந்து சப்மிட் பண்ணி இதுதான் நம்மளோட நிலமை அப்படிங்கிறத வந்து நம்ம கொடுக்கறதுக்குள்ள ஏற்பாடு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பிரதமர் கருணை காட்டணும், அவ்வளோதான்.
கண்டிப்பாக இந்த இதில் வந்து நான் வந்து பிரதமர்கிட்ட வந்து நான் வந்து கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு எங்கள் மக்களுக்கு எங்கள் மக்கள் இந்த செக்டருக்கு எஃப்என்பி செக்டருக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் கருணை காமிக்கணும். அப்போ தான் நாங்கள் வந்து நிறைய இன்னும் நல்லா பெரிய வந்து சிறப்பாக இருக்க முடியும். அப்படி இல்லைன்னா நிறைய பேர் வந்து காணா போயிடுவாங்க. அதாவது நம்ம மட்டும் இல்லை, மற்ற சமுதாயம் எல்லாருமே வந்து இதில் வந்து நல்ல ஒரு இதில் இருக்காங்க. அதனால் இந்த தடவை மட்டும் ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ஸ்பெஷல் அப்ரூவல் மாதிரி அவங்க ஒரு ஒரு தடவை கொடுத்துட்டாங்கண்டா, அதாவது அரசாங்கம் நினச்சா கண்டிப்பாக செய்ய முடியும். ஏன்னா ஏற்கனவே கூட நம்மளுக்கு பத்தலை கேட்டோம், சில குறைகளை செஞ்சோம். அது என்னென்ன இது அவங்க ரிக்குவயர்மெண்ட் கேட்டாங்களோ எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு மூணே நாளில் அப்ரூவல் கொடுத்தாங்க. அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லலை, அதெல்லாம் நம்ம வந்து ஒரு மேலே அதை வந்து நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அந்த இது நம்ம கொடு அந்த இதெல்லாம் கொடுத்தாங்க. ஏன்னா சில இதுகளில் வந்து அவங்களால செய்ய முடியும். அதனால் இந்த இதில் வந்து என்ன இது இருந்தாலும் அதே மாதிரி சில இதுகளை வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பெஷல் அப்ரூவல் மட்டும் கொடுத்துட்டாங்கன்னா எல்லாரும் வந்து ஒரு கண்டிப்பாக வந்து நல்லபடியாக வந்து செயல்படுறதுக்கு வசதியாக இருக்கும். அதாவது அடுத்த வருஷம் நம்ம Malaysia இயர், இது விசிட் இயர், ஸோ இதுகள்லாம் வந்து நம்ம என்ன சொல்லுவாங்க, ம வெளிநாட்டிலேருந்து ஆள்லாம் வர்றாங்க, அதுக்கெல்லாம் சர்வீஸ்லாம் நம்ம ப்ரொவைட் பண்ணணும். நம்ம மக்கள் இருந்தால் தான் நம்ம சர்வீஸ் பண்ண முடியும். அதனால் மறுபடியும் நம்ம அரசாங்கத்துக்கு எஸ்பெஷலி நம்ம பிஎம்எக்ஸ்க்கு வந்து அவங்க க எங்களுக்கு எல்லாம் கருணை காட்டுவாங்கன்ட்டு நாங்கள் முழு நம்பிக்கையோடு இருக்கோம். நன்றி.